எவரெஸ்ட் சிகரம் ஏறி சாதனை புரிய உள்ளதை முன்னிட்டு சென்னை போயஸ் கார்டன் இல்லத்தில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை மலையேற்ற வீரர் வெங்கட சுப்பிரமணி சந்தித்து வாழ்த்து பெற்றார். தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலையை சேர்ந்த வெங்கட சுப்பிரமணி உயரமான மலைகளை ஏறி பல்வேறு சாதனைகளை புரிந்து பதக்கங்களை வென்றுள்ளார். இந்நிலையில் வரும் ஏப்ரல் மாதம் எவரெஸ்ட் சிகரம் ஏறி சாதனை புரிய உள்ளதை முன்னிட்டு சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை மலையேற்ற வீரர் வெங்கட சுப்பிரமணி நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். உலகில் ஏழு கண்டங்களில் உள்ள மலைகளை ஏறுவதே இலக்கு என்றும் இதுவரை மூன்று கண்டங்களில் உள்ள மலைகளை ஏறி சாதனை படைத்திருப்பதாகவும் கூறிய மலையேற்ற வீரர் வெங்கட சுப்பிரமணி திட்டமிட்டபடி எவரெஸ்ட் சிகரம் ஏறி நிச்சயம் சாதனை படைப்பீர்கள் என puratchithaai chinnamma வாழ்த்தி உற்சாகப்படுத்தியதாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்.
என்னோட பேர் வெங்கடசுப்பிரமணி நல்லசாமி. தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலையை சேர்ந்த பையன் நான். நான் என்ன ஸ்போர்ட்ஸ் இது பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா மவுண்டனரிங், மலையேற்றம். நான் உலகத்தில் இருக்க ஏழு கண்டத்தில் இருக்க உயரமான மலைகள் ஏற முயற்சி பண்ணுறேன். அதில் ஆல்ரெடி மூணு கண்டத்தில் இருக்க உயரமான மலைகளை ஏறி நான் சாதனை பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக வர்ற ஏப்ரலில் வந்து எவரெஸ்ட் ஏற முயற்சி பண்ணுறேன். ஸோ அதனால் மேம் பார்த்து பிளெஸிங் வாங்குறதுக்காக வந்திருந்தேன். மேமும் உற்சாகப்படுத்தினாங்க, கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுறோம் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து, நீங்கள் முடிஞ்சு கண்டிப்பாக ஃபினிஷ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தினாங்க.